மிஷிக்கிற்கு அழகான சிரிப்பு வரும் நான் சிரிக்கவே மாட்டார் கோப்பட் கோவத்துலே இருப்பார் அருமையான கண்கள் அது கூலிங் கிளாஸ் போட்டு மறைச்சிருவார் நமக்கு பகல் வேலையில் வந்து எது எம்ஜிஆர் சிவாஜிக்கே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு ஊசியில் நூல் கோக்கிற அளவுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது ஹி ஹாஸ் அ நன் ஃபார் அட்வான்டேஜ் தார் அவர் படம் ட்ரெயினில் நான் நடிச்சிருக்கேன் அவர் நடித்து காட்டுறாரு ரொம்ப வயத்தெரிச்சில் இருந்தது அந்த கண்ணும் அந்த சிரிப்பு எங்கிட்டே இல்லையே அப்படின்னு ப்ளீஸ் தமிழ் ஆடியன்ஸ் ரொம்ப டஃப் இல்லை அவன் கேரளாவோட ரியலிசம் கேட்பான் ஆந்திராவோட கழிப்பு தன்மை கேட்பான் கர்நாடகாவோடய லோ பட்ஜெட் கேட்பான் எல்லாத்தையும் சேர்ந்து எப்படி பண்றது அது என்ன படம்ன்றது வெரி டிஃபிகல்ட் டு மேக் அதில் நம்மளால ரொம்ப டிமாண்டிங் வேறு எனக்குலாம் வந்து தெரிந்து தெளிதல் வலுவின்னு சொன்னது போல தெரியும் ஆனால் தெரியாத மாதிரியே கேள்வி கேட்பான் நம்ம வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு அட்மிஷன் பண்ணுங்கிறதுக்கு அப்ளிகேஷன் வாங்க போயிருப்போம் என்ன சார் அப்ளிகேஷன் வாங்குறது இல்லை சிபிஐ என்ன தேடுது ஒழிஞ்சிக்கலான்னு வந்தேன் நடுவில் தேட்டரில் இன்டர்வெல கேட்பான் படம் பார்க்க வந்தீங்களான்னு கேட்பான் இல்லை கடங்காரன் தொழில் தாங்களேனு சினிமா தேட்டருக்கு வந்தேன் சாமி வேண்டி இருப்பான் தீபாரதம் நடக்கும் என்ன சாமி வேண்டிக்குவான்னு முட்டிகிட்டே கேட்பான் இல்லை திருடலாம் வந்துக்கலான்னு அது பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் என்ன சார் தூங்கிட்டீங்களான்னுப்பா என்ன அந்நியமாக இருக்குன்னு என்ன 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 நம்பர் எயிட் டூ செவன் சிக்ஸ் டபுள் டூ செவனா

இப்போ என் கூட நான் வந்து மலையாளத்தில் டேட்ல வைக்கலாமான்னு பார்க்குறேன் ஒரு ஜோக் இருக்குது என்னோட அடுத்த படத்தில் ஒரு ஜோக் இருக்குது என்ன படம் எடுத்தான் ஒரு மலையாளம் ப்ரொடியூசராக பேசுகிறான் ஃபோனில் என்ன படம் எடுத்தீங்க நான் ஷக்கீராச்சி ஒரு படம் எடுத்தேன் அது ஒண்டி போனவள் அப்படின்னு என்னாச்சுண்ணா படம் ஒண்டி போச்சுங்க அப்புறம் ப்ரொடியூசர் காணாமல் போயிட்டார் நான் அடுத்த படம் ஒன்று எடுத்தேன் அதே வேறு இன்னொரு படம் எடுத்தேன் ஓடி போனவள் அவன் ஓடி போயிட்டான் அவன் படம் நான் ஜென நாங்கள் கேள்விப்பட்டது இல்லை இல்லை மலையாளத்திலையும் கேள்விப்படல தமிழையும் இல்லை மலையாளத்தில் பண்ணி ஸ்ட்ரைட் டப்பிங்கான் ஸோ மலையாளத்தில் பண்ணிவிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு இல்லை தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரைட் டப்பிங் இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா எனக்கு இந்த ஸ்ட்ரைட் ரீ ரிலீஸ் பண்ணலாமான்னு இப்போ இவெல்லாம் கெட்டிக்காரன் ஏ இப்போ புரியாதான் அவன் பண்ணலாம் பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு புரியும் நான் அவ்வளோ பேர் கட்டிக்காரம் மாதிரி ஏன்னா ரீ தான் ஓட போகுது ஸோ அவன் வந்து போடுறான் விலையே போடுறான் இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்ட பத்து வருஷம் கழிச்சு அவெல்லாம் கெட்டிக்காரன் தினுது எனக்கு நான் லூஸ் நினச்சிக்கிறான் அவெல்லாம் அது போல இப்போ ரீ ரிலீஸ்லாம் மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க படத்தை இங்கே அடுத்த எடுத்து வச்சுங்க பத்து வருஷம் இங்கே ரிலீஸ் பண்ணுங்க நல்லா சூப்பராக ஓடும் எல்லோருக்கும் முதற்கண் வணக்கம் இந்த படம் த ப்ரூஃப் அப்படின்னு ப்ரூஃப் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு டைட்டில் கொடுத்துருக்காங்க இது காமன் ஃபார் ஆல் லாங்குவேஜஸ் ஆல்ரெடி இஸ் ட்ரைலிங் வெல் தமிழ் தெலுங்கு ஹிந்தியில் பண்ணுறக்காங்க நல்ல ஒரு சாதுரியமான ஒரு முடிவு லோ பட்ஜெட் ஃபிலிம்ஸ் சின்ன இடத்துல எடுத்து ஃபனல் இப்படி மேலே போகிற மாதிரி மோர் சேல்ஸ் ஏரியாஸ் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு ஒரு ஒரு சாதுரியமான ஒரு முடிவு ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது நம்ம மிஷ்கினுக்கு இருக்கிற மாதிரி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது பொறுத்திருக்கு மிஷ்கினுக்கு அழகான சிரிப்பு வரும் நான் சிரிக்கவே மாட்டார் கோப்ப கோவத்து இருப்பார் அருமையான கண்கள் அது கூலிங் கிளாஸ் போட்டு மறைச்சிருவார் நமக்கு பகல் வேளையில் வந்து எழுதுகாப்பில் எம்ஜிஆர் சிவாஜிக்கே வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது ஒரு ஆற்றுல பன்னெண்டு மணிக்கு ஊசியில் நூல் கோக்கிற அளவுக்கு கூலிங் கிளாஸ் போட்டு அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் இருக்குது ஹி ஹாஸ் அ நன் ஃபார் அட்வான்டேஜ் தார் அவர் படம் ட்ரெயினில் நான் நடிச்சிருக்கேன் அவர் நடித்து காட்டுறாரு ரொம்ப வயத்தறிச்சியில் இருந்தது அந்த கண்ணும் அந்த சிரிப்பு எங்கிட்ட இல்லையே அப்படின்னு அதுபோல் ராதிகா மாஸ்டர் இந்த ஸ்டண்ட் மாஸ்டர் அவங்களுக்கு ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் அண்டு டான்ஸ் மாஸ்டர் கூட்டிட்டு தான் எவ்வளோ பெரிய ஹீரோ இருந்தாலும் முதல்ல வந்து காலில் வணக்கம் காலில் விழுந்து வணக்கம் கௌரவித்த பிறகு தான் அவங்க வந்து ஷார்ட்டுக்கே போகிறாங்க பாவம் இந்த டேரக்டர் எந்த டேரக்டருக்கும் அந்த கொடிப்பெண்ணு கிடையாது ஆம்பாவை கியூவில் நின்னுட்டு இருப்பான் அவன் முருகதாஸ் ரமணா ஷூட்டிங்கில் உள்ளே அலோவ் பண்ணலை சின்ன பசங்கள்லாம் அலௌட் இல்லைன்னு அந்த டேரக்டர்னு சொல்லி ப்ரொடெக்ஷன் மாதிரி வெளியில் அனுப்பிச்சு உள்ளே கொண்டு வந்து ராதிகா மாஸ்டர் ஆஸ் ஃபார் அட்வான்டேஜ் பிகாஸ் ஷி ஆஸ் அ டோட்டல் லீடர்ஷிப் போகணும் ஒரு டேரெக்ஷன் தான் லீடர்ஷிப் போகணும் உனக்கு சினிமா கிராஃப்ட் தெரிஞ்சிருக்கலாம் எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம் லீடர்ஷிப்னா நம்ம மிஷ்கின் மாதிரி டோட்டல் கண்ட்ரோல் போத் கிராஃப்ட் த பீப்புள் எவ்ரி திங் த பிஸ்னஸ் ஆஃப் இட் தி இண்டஸ்ட்ரி ஆஃப் இட் ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாரையும் மேய்ச்சி கட்டி மேய்ச்சி கட்டி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரைனிங் இருந்ததுனால இட் இஸ் ஈஸி ஃபாதம் டு டேரக்டர் ஃபில்ம் அதான் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர்லாம் வந்து டேரக்டர் ஆகிடறாங்க பிரபுதேவா டேரக்டர் ஆகிடறாரு புதுசாக ஒன்று ஒன்று வந்திருக்கு இப்போ அவங்களோட சன் தீபக் இந்த பக்கம் மியூசிக் டேரக்டராக இருக்க இந்த படத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க தீபக் நல்ல சிக்ஸ் ஃபீட் ஃபோர் இன்ச்சஸ் ஹைட்டு அவர் என்ன வாங்கணும்னு கேட்டால் ஆக்டர் ஆகணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக மியூசிக் டிராக்டர் என்ன மியூசிக் அடுத்து அடுத்தது ஆக்டர் ஆகிடும் ஏசியாக அது ஜி வி பிரகாஷாவோ விஜயாண்டையனோ அடுத்தது ஸோ இன்னொரு ஷார்ட்கட் எந்த அந்த காலத்தில் நவாப் ராஜமானி கம்பெனி இல்லை பாய்ஸ் கம்பெனிலாம் கிடையாது மியூசிக் டிராக்டராகிட்டால் நேரம் ஆக்டர் அடுத்த படம் ஹீரோ வந்து எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் நோட் பண்ணிக்கோங்க இதான் நான் த்ரிஷா கிட்டே சொன்னேன் த்ரிஷா என் ஷோவில் வந்தப்போ நான் சினிமாவுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சத்தியம் பண்ணிச்சு நீ எழுதி வச்சிக்கோ நீ வந்து ஆ ரெண்டு வருஷத்தில் நீ சினிமாவில் நடிக்கணும் ஆறே மாதத்தில் வந்துடுச்சு அதுபோல் இவர் வந்து டீபக் வந்து சும்மா இதான் நாமக்கே வாசி நில்லுங்க கொஞ்சம் எல்லாருக்கும் பாருங்க அவர் பாருங்க சும்மா ஒரு மியூசிக் டேட்டானா ஆக்டர் ஆகலாங்கிற ஒரே ரீசனுக்காக தான் மியூசிக் பண்ணிடுறேன் அந்த படத்துல ஐ விஷ் யூ சக்ஸ் நாட் சக்ஸஸ் இன் த மியூசிக் ஆஃப் திஸ் ஃபில்ம் ஆஸ் வெல் அஸ் யுவர் கரியர் ஆஸ் அன் ஆக்டர் இந்த நடன இன்னைக்கு என்ன ரெண்டு மூணு ஏரியாவில் வெரி டஃப் காம்படிஷன் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இஸ் ஒன் ஆஃப் தி டிப் மோஸ்ட் டிஃபிகல்ட் ஐ உடன் சே ஸ்ட் வெரி வெரி டிஃபிகல்ட் பெரிய டு மேக் மூவீஸ் காம்படிஷன் இஸ் ஸோ ஹை சென்ற வருடம் முன்னூற்றி இருபது திரைப்படங்கள் சென்சாராக இருக்குது எத்தனை ரிலீஸ் ஆச்சு எத்தனை ஓடி இருக்கு எயிட்டீன் நைன்டி ஃபைவ்ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த திரைப்படமானது இதுவரைக்கும் உலகம் ஃபுல்லாக எந்த கண்ட்ரி எடுத்துக்கொண்டாலும் எட்டுலேருந்து பத்து சதவிகிதம்தான் வெற்றி பெற்றிருக்கிறது இன்று வரை சினி லிட்ரஸின்னு ஒன்று இருக்குது சினிமா வளர வளர நம்ம தொழில கற்றுக்க கற்றுக்க கத்துக்க வந்து அந்த அந்த பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ் ஷுட் இன்க்ரீஸ் ரைட் இட் இஸ் நெவர் இன்க்ரீஸ்ட் பல காரணங்கள் உண்டு பல விடுமைகள் உண்டு அதில் என்னென்னா கோட்ஸ் மாறிக்கிட்டே இருக்குது ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்குது அப்புறம் மக்களினுடைய விகிதாச்சாரம் மாறிட்டே இருக்குது புது புது ட்ரெண்ட் வருது முன்னே சேட்டலைட் இருந்தது போச்சு ஓட்டிகிட்டு இருந்தது போச்சா இல்லையான்னு தெரியல அந்த மாதிரி புதுசு புதுசாக வர்றதுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் எந்த புனைவுகளை பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு எபிசோடனாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸா இல்லை டூ அண்ட் ஹாஃப் தட்ஸ் சட்டிஸ்ஃபை பீப்புள் மேக் ஷார்ட் ஃபில்ஸ் இட் வெரி டிஃபிகல்ட் மேக் ஃபியூச்சர் ஃபிம் உலகத்திலே வந்து வெரி டு மேக் அ மூவி இஸ் இந்தியா அண்ட் மோர் மோர்சோ இன் தமிழ் எங்கேயுமே இன்டர்வல் கிடையாது உலகத்தில் எங்கேயுமே எச் காக் சொல்வார் தி லெங்க் ஆஃப் எ ஃபில்ம் இஸ் டேரக்ட்லி ப்ரொபோஷனல் டு தி டு தி பிரஷர் இன் இயர் யூரினரி பிளாடர்னு அவன் உனக்கு வந்து என்ன என்ன தான் கிளைமேக்ஸ் தான் போயிடுவான் டாய்லெட் அதுக்கு முன்னாடி முடிச்சுக்கோ படத்தை என்ன நம்ம ஊரில் இன்டர்வல் விட்றான் ஸோ அதனால் தான் நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் வந்து நல்லா இல்லைங்க செகண்ட் ஆஃப் நல்லாயிருக்குன்னா படத்தில் கதை இருக்குதுன்னு அர்த்தம் நீ செகண்ட் ஹாஃப் தான் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார் ஸோ இந்த எக்ஸ்ட்ராட்னரி சர்க்கம்சன்ஸ் ஆஃப் இன்டர்வல் இதெல்லாம் இந்தியாவில் வேண்டி தான் உண்டு தமிழ்நாட்டில் இன்னொரு பெரிய குடும்பம் என்னென்னா கேரளா இந்த பக்கம் கர்நாடகா இந்த பக்கம் ஆந்திரா இந்த பக்கம் நடுவில் தமிழ்நாட்டு சாண்ட்விச் ஆகிருக்கு ஸோ நம்ம ஆளுங்க ஆடியன்ஸ் தான் மோஸ்ட் டிஃபிகல்ட் ஆடியன்ஸ் டு மேக் அ மூவி ராதேகாவோட ஃபேஸ் தட் இஸ் டு ப்ளீஸ் தமிழ் ஆடியன்ஸ் ரொம்ப டஃப் இல்லை அவன் கேரளாவோட ரியலிசம் கேட்பான் ஆந்திராவோட கழிப்புத்தன்மை கேட்பான் கர்நாடகாவோட கர்நாடகாவோடய லோ பட்ஜெட் கேட்பான் எல்லாத்தையும் சேர்ந்து எப்படி பண்ணுறது அது என்ன படம் பண்ணுறது வெரி டிஃபிகல்ட் டு மேக் அதில் நம்மளாலாம் ரொம்ப டிமாண்டிங் வேறு எனக்குலாம் வந்து தெரிந்து தெளிதல் வலுவன்னு சொன்னால் தெரியும் ஆனால் தெரியாத மாதிரியே கேள்வி கேட்பான் நம்ம வந்து செகண்ட் ஸ்டாண்டர்டு அட்மி அட்மிஷன் பண்ணுங்கிறது அப்ளிகேஷன் வாங்க போயிருப்போம் என்ன சார் அப்ளிகேஷன் வாங்குறது இல்லை சிபிஐ என்னை தேடுது ஒழிஞ்சிக்கலான்னு வந்தேன் என்ன நடுவில் தியேட்டரில் இன்ட்ரவலை கேட்பான் படம் பார்க்க வந்தீங்களான்னு கேட்பான் இல்லை கடங்காரன் தோலை தாங்கலன்னு சினிமா தேட்டருக்கு வந்தேன் சாமி வேண்டிகின்னு இருப்பான் தீபாரதம் நடக்கும் என்ன சாமி வேண்டி கேட்பான்னு முட்டிகிட்டே கேட்பான் இல்லை சிலை திருடலாம் வந்திருக்கலாம் என்ன அது மணிக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் என்ன சார் தூங்கிட்டீங்களான்ப்பா என்ன அந்நியாயமாக இருக்குண்ண என்ன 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 நம்பர் எயிட் டூ செவன் சிக்ஸ் டபுள் டூ செவனா ஆமாம் அதுக்கப்புறம் அப்படின்வா நம்மளுக்கு நம்மள்கிட்ட டபுள் டூ எயிட் டபுள் டூ நைன் என்ன சார் கிண்டல் பண்ணுறீங்க என்ன பண்ணி வா கரண்ட் அஃபேர்ஸ் வீட்டில் டிவி பார்த்துக்குறாண்ணு கரண்ட் ஆஃபர் எப்படி சட்டி பார்க்க முடியும் நீ ஃபோனை கூட என்ன பேச முடியும் அப்போ தான் ஃபோனில் விட்டு மாட்டான் இந்த மாதிரி டிஃபிகல்ட் ஆடியன்ஸ்க்கு என்ன படம் பண்ணுறது வெரி டிமாண்டிங் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ருபீஸ் குத்துவிட்டான் சேர் உட்காந்துட்டா இஸ் த ஓனர் ஆஃப் தட் என் சீட் ஐ ஹவ் கிவன் மை மிரோட்டோக்கால் இஸ் ஓவரி என்னுடைய ப்ரோட்டோக்கால் நான் தீர்த்துட்டேன் நூற்றி ரூபா குத்துட்டேன் நீ காட்டராஜா அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் கல்வி தான் கேட்கறான் ஓடி போன்றவள் ஷக்கிலா பண்ணுறதுக்கு நூற்றி இருபது ரூபாய் பாகுபலிக்கு நூற்றி இருபது ரூபா அவன் அவன் என்ன பண்ணுவான் ஹவு யூ வெய் தேர்ஃபால் வெரி டிஃபிகல்ட் இந்த பக்கம் இன்னொரு பக்கம் என்னென்னா சிறிய படங்கள் வந்து சிறிய லாபமோ இல்லை சிறிய நஷ்டம் சின்ன ஹைட்டில் எதுவும் தானே பெருசாக அடிப்படாது அப்படிங்கிற ஒரு அட்வான்டேஜ் ஏன் பெரிய படங்கள் வந்து யானை படத்தாலும் குதிர மாட்டோம் ஏதோ ஒரு வேலைக்கு விற்றுருவாங்க அப்படின்னு அந்த நடுத்தர படங்கள் தான் வந்து மிடில் கிளாஸில் வந்து வெரி சஃபரிங் ஃபார் த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் ஃபார்ச்சுனேட்லி லாஸ்ட் இயர் இந்த சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ் மோர் தேன் அ டசன் ஃபிலிம்ஸ் ஹப் பின் மிடில் பட்ஜெட் ஃபிலிம்ஸ் விச் இஸ் அ வெரி குட் நியூஸ் தட் வே

ஏன்னா உங்களுக்கு இலக்கு வந்து ஹீரோவில் எல்லாருந்து ஆறு எல்லாம் பிரபு தேவை வரைக்கும் காட் ஆஃப் டான்ஸு அந்த குண்டுமல்லி ரெண்டு ரூபாய் அந்த எஸ்பிபியும் பிரபு அந்த டான்ஸ் இஸ் என் ஃபார் யூ டு ஷோ ஹவு கிரேட்ஸ் இன் தமிழ் சினிமா இஸ் அந்த காம்படிஷனில் இவங்க டான்ஸ்ல பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது அதே போல் இன்றைக்கி இருக்கிற டஃப் காம்படிஷனில் படத்தை டைரெக்ட் பண்ணிக்கங்கிறதுலாம் வந்து பிரம்ம பிரயத்தன இஸ் யூ டன் த மோஸ்ட் இம்பாசிபிள் அந்த விமன் டேரக்டர்ஸ்கிட்ட வந்து அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அதான் சொல்லிட்டு இருந்தேன் பின்னாடி கோயிட்டா ஒரு ஆள் நின்று இருந்தார் கேட்கலாம் அது ரொம்ப டெம்ப்டிகா இருந்தது ராஜிகாங்கிட்ட அவங்க ஹஸ்பண்டா அப்படின்னு ஏன்னா அவ்வளோ கோய்ட்டா நிக்கிறார் பின்னாடி பயத்தில் ஆமான்றாங்க பாருங்களேன் அசான சொன்னேன் தாய்மொழி ஏண்டா பேர் வந்து தந்தையை பேச தானே இவங்க பெண்கள் வந்து இப்போ நான் வந்து எனக்கு சாந்தி எப்படி தெரியும்னா ஐ மேட் டுவெல் சாங்ஸ் ஃபார் ப்ராபகண்டா ஃபார் ஜெயலலிதா அதில் ஆர்ட்நிதி சாந்தி ஒரு ஒரு ஆளுமை பாருங்களேன் ஜெயலலிதாவோட ஆளுமையும் பாருங்களேன் தே டேக் த லீடர்ஷிப் இட்ஸ் ஒன் அண்ட் டிஃப்ரெண்ட் இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட் அவங்களுடைய ஆளுமையும் அவங்களுடைய ஏன்னா அவர் பெண்ணுங்கிறதே வந்து இவன் டாஸ்ட்டு ஓடிடுறாங்களே அவங்களையும் அவ்வளோ யோசிக்கிறாங்க இவன் டா ஓடிக்கலாம் எல்லா பொறுப்பு இவர்களோடைய இட் இஸ் எக்கனாமிக் இட் இஸ் பேர்டன் இட் இஸ் எவ்ரி திங் அவ் முன்னோக்கி பார்க்குறா விமன் டோன்ட் க்ரோ பியாண்ட் ஃபார்ட்டி மென் ஸ்டார்ட் க்ரோவிங் ஆஃப்டர் ஃபார்ட்டி அது ஒரு தலையெழுத்து என்ன பண்ணுறது அதுக்காக அவன் நாற்பது வயசு அவனுக்கு மெச்சூர்ப்போ நீங்கள் வெயிட் பண்ணி இருக்க முடியாது நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் மெச்சூர் ஆகிறீங்க அவ்வளோ சீக்கிரம் யூ ஹாவ் எ கண்ட்ரோல் ஒரு இது எனக்கு வந்து ராதிகா என்னோடய படத்துக்கு டான்ஸ் மாஸ்டர் இருக்கும்போது என் சோனோம் ஐயோ சீனை கூட எங்களே வச்சு டேரக்ட் பண்ண தொழிலாம் மேம் அவ்வளோ ஈஸியாக இருக்குது எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது ஷீ இஸ் அ நோ நான் சென்ஸ் பர்சன் ஷீ இஸ் ஏபிள் டு வீல்டு கண்ட்ரோல் ஆன் தி செட் வித்தவுட் மேக்கிங் எனி நாய்ஸ் இருக்கிற இடமே தெரியாது சைலண்டாக குவ்டாக இருக்காங்க அவங்க ஹஸ்பண்ட் மாதிரியே ஆனால் வேலை நடக்குது அது எப்படியே என்னன்னு தெரில எனக்கு ஆனால் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது கேட்டுக்கிறாங்க காய் விழுந்ததா இல்லையுன்னு தெரில ஆனால் நம்ம கேட்டதோடு ரெண்டு மட்டும் ப்ராடக்ட் வருது யூஆர் யு ஆர் அன் எக்ஸலன்ட் ஹியூமன் பீயிங் ஒரு சின்ன விஷயத்தை சொன்னால் ஒரு அப்படி நடனம் அப்படி ஆடி கேட்டுறாங்க அது மாதிரி சாந்தி மாதிரி யார் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு இதெல்லாம் ஏன் அவ்வளோ அழகாக இருக்குது நீங்கள் பண்ணுறதுனா

தமிழ்நாட்டில் வந்து இது திரைப்பட தயாரிப்பாளைக்கு யாராவது குரல் கொடுக்காது என்னடா ப்ரூஃப் அப்படின்னா ராஜன் இருக்கார் ஒரு ஒப்பற்ற ஒரு சினிமா ஒன்று சொல்லுங்கள் திரைக்கதையில் அதுக்கு என்னடா ப்ரூஃப்னா கிழக்கு வாசிகள் அதுக்கு ப்ரூஃப் இருக்கார் உதயகுமார் எனக்கு இன்ஸ்டியூட்டில் ஒரு வருஷம் சீனியர் பட் என்னோடய க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட் சினிமா நாசருக்கு அப்புறம் உதயகுமார் தான் அப்புறம் வந்து ஒரு குவிண்டசென்ஷியல் ஃபில்ம் மேக்கர் எல்லாம் தெரிந்த ஒரு ஒரு ஃபில்ம் ஆளுமே உள்ள எல்லாம் வேணும் ஒரு லீடர்ஷிப் வேணும் ஒரு கிராஃப்ட் வேணும் அழகு வேணும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு உதாரணம் ஒரு ப்ரூஃப் வேணும் அது மிஷ்கின் தமிழ்நாட்டில் தமிழ் நடிகைகளா அது இப்படி அதுக்கு ஒரு ப்ரூஃபு தன்சிகா இந்த மாதிரி இந்த படம் ப்ரூஃப்னு பேர் வச்சுருக்கிறது நிறைய ப்ரூஃப் இருக்குது உங்களுக்கு இது மாதிரி விஷயங்கள் நிறைய டேலண்டில் ஐ எம் வெரி ஹாப்பி அபவுட் திஸ் ஹோல் திங் அண்ட் சி தமிழ் சினிமாவில் என்னென்னா இருபது நிமிஷம் பாட்டு இருபத்தஞ்சு நிமிஷம் பாட்டு டான்ஸ் மாஸ்டர் பார்த்துப்பாங்க ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டண்ட் அது ஸ்டண்ட் மாஸ்டர் பாட்டுப்பாரு மிச்சம் இருக்குது பாருங்க அங்கே தான் அந்த இந்த கதையிலுக்கு நேரம் கதையை தேடுவார்ப்பாருங்க கல்லுக்கு எடுக்கல நாகேஷ் ஸோ வந்து வதைக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் ஓகே சதைக்கு டான்ஸ் கிங்ஸ்லாம் ஓகே அந்த கதை அதுக்கு தான் சரக்கு மாஸ்டர் எங்கேயாவது எடுத்துன்னு வரணும் அந்த மாஸ்டர் தான் இல்லாமல் தவிக்கிறது சினிமா ஃபுல்லாக தட் இஸ் ஒன் ஏரியா நெவர் பீன் பாலிஷ்டு நீங்கள் அந்த ஏடத்தில் வந்துட்டீங்க ஸோ டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் டைரெக்டராக வந்துட்டீங்க இது மாதிரி டேரக்டர் நான் ஆர்வமாக நடிக்க போய்டும் டோட்டல் கன்ஃபியூஷனில் இருக்குது இன்ட்ரஸ்ட்டி அது வந்து அது வந்து தோணுது எனக்கு இஸ் யூ மேட் யுவர் ஃபஸ்ட்டு ஸ்டெப் இஸ் அ பேபி ஸ்டெப் ஒரு டான்ஸ் மாஸ்டருக்கு ஸ்டெப்புன்னா சொல்லி தர வேண்டிய அவசியமே இல்லை எவ்ரி ஸ்டெப் ஆஃப் யூர்ஸ் இஸ் கோயின் டி பி நைஸ் அண்ட் எக்ஸ்ட்ரானரி ஐ விஷ் யூ என் எக்ஸ்ட்ராட்னரி சக்ஸஸ் பட் ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா நீங்கள் டேரக்டர் ஆட்டிங்கன்னா அந்த டான்ஸ் மாஸ்டர் அந்த தொழில் மட்டும் விட்டுறாதீங்க அது ரொம்ப ரேர் நீங்கள்லாம் டான்ஸ் மாஸ்டர் அவ்வளோ கம்ஃபர்டபுள் ஃபார் ஃபில்ம் மேக்கர் அதை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்கிறது என்னுடைய ரிக்வஸ்ட்டு இப்படி நிறையா சொல்லணும்னு ஆசையாக இருக்குது ஆனால் ஐ ஃபினிஷ் வித் திஸ் பிகாஸ் ஏன்னா இப்போ தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது இப்போ என் கூட நான் வந்து மலையாளத்தில் டேக் வைக்கலாமான்னு பார்க்குறேன் ஒரு ஜோக் இருக்குது என்னோடய அடுத்த படத்தில் ஒரு ஜோக் இருக்குது என்ன படம் எடுத்தான் மலையாளம் ப்ரொடியூசராக பேசுகிறான் ஃபோனில் என்ன படம் எடுத்திங்க நான் சக்கிராவச்சி ஒரு படம் எடுத்தேன் அது ஒண்டி போனவள் அப்படின்னு என்னாச்சுண்ணா படம் ஒண்டி போச்சுங்க அப்புறம் ப்ரொடியூசர் காணாமல் நான் அடுத்த படம் ஒன்று எடுத்தேன் அதே வேறு இன்னொரு படம் எடுத்தேன் ஓடி போனவள் அவன் ஓடி போயிட்டான் அந்த படம் ஓடலை நான் என்ன கேள்விப்பட்டதே கேள்விப்பட்டது இல்லை இல்லை மலையாளத்துலேயும் கேள்வி வழங்க இல்லை மலையாளத்தில் பண்ணி ஸ்ட்ரைட் டப்பிங்கா ஸோ மலையாளத்தில் பண்ணிவிட்டு மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்குல தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக ஸ்ட்ரைட் டப்பிங் இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா எனக்கு இந்த ஸ்ட்ரைட் ரீரிலீஸ் பண்ணலாமான்னு இப்போ இவெல்லாம் கெட்டிக்காரன் ஏய் இப்போ புரியாத பண்ணலாம் பத்து வருஷம் கழிச்சு அவனுக்கு புரியும் அவனா அவ்வளோ பேர் கெட்டிக்காரன் பாரு ஏன்னா ரிலீஸில் தான் ஓட போகுது ஸோ அவன் வந்து போடுறாங்க வெளியே போடுறான் இந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பத்து வருஷம் கழிச்சு இப்போலாம் அவெல்லாம் கெட்டிக்காரன் தெரியுது என்னத்தனா லூஸ் நினச்சிங்கிறான் அவெல்லாம் ஸோ அதுபோல் இப்போ ரீரிலீஸ்லாம் ஓடுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுங்க படத்தை இங்கே அடுத்த ரெண்டு மூணு எடுத்து வச்சுங்க பத்து வருஷம் இங்கே ரிலீஸ் பண்ணுங்க நல்லா சூப்பராக ஓடும் அண்ட் இப்போ இன்னைக்கு இந்த ஹோல் வேர்ல்டில் வந்து த்ரூ அவுட் த வேர்ல்டு ஒரு கார்பரேட் கம்பெனிஸ்லாம் வந்து தோற்று போகிறதுக்கான காரணம் வந்து ஒரு குழு ஒன்று உட்காந்துக்குது அவங்க எங்கே படிச்சுட்டு வராங்க ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் நான் வந்து அட்வைசராக இருந்தேன் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி அப்போ வந்து நான் வந்து அக்னோசியேஷனுக்கு அட்வைசராக இருந்தேன் அதில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட் வந்து பாம்பே ஆஃபீஸில் கேட்குறாரு குள்ளமாக முடிஞ்சிருப்பாங்க இந்த ஆள் யாருன்னுட்டு கேட்குறான் டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட்டுன்னு இந்த இவ்வளோ பெரிய ஆக்டரோடைய கம்பெனியில் உட்காந்துக்கிட்டே அந்த ஆள் யாருன்னு கேட்குறியோ ஒன்று இதுக்கே வேலையை விட்டு தூக்கிணும் ஏன் எப்படி சொல்ல அந்த ஆள் வச்சு அதிகமாக ஹீரோ வச்சு டேரெக்ட் பண்ண டேரக்டர் அவர் அந்த கம்பெனியில் நீ வந்து டிஸ்ட்ரிபியூஷன் எட்டாக இருக்க நீ எப்படி தெரிஞ்சுக்குவேன் அப்போ ஒரு படம் பண்ணுறாங்க அந்த படத்துக்கு வந்து அட்வான்ஸ் வாங்குற ராஜஸ்தான்லேருந்து லட்டாஜின்னு ஒரு ஃபேமஸ் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ராஜன் சார்க்குலாம் தெரிஞ்சிருக்கோம் எங்கள் அப்பா சொன்னார் லட்டாஜி அடே அட்வான்ஸ் கொடுத்து ஓடி போட்டோம்ட வரமாட்டானா திருப்பி என்னாரு அதே மாதிரி அட்வான்ஸ் கொடுத்து ஓடி போயிட்டா வரலை வந்து ஒரு கேஸ் போடுறான் ஸோ வாட் யூ ஷுட் நோ இஸ் ஜஸ்ட் யூ லேர்ன்ஸ் அண்ட் ஐஐடிஸ் அண்ட் பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் அண்ட் இஷ்யூஸ் லைக் தேட் சினிமா இஸ் வெரி டிஃபிகல்ட் நான் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் ஐ ஹவ் அ வேர்ட் ஃபார் இட் இட்ஸ் சோல் மார்க்கெட் சோல் எப்படி மெஷர் பண்ணுவேன் ஆத்மார்த்தமான விஷயங்களை எமோஷன் எப்படி மெஷர் பண்ணுவேன் ஒரு லைஃப் இன்சூரன்ஸ்லாம் முடியும் ஒரு கார் இன்சூரன்ஸ்லாம் முடியும் இது எப்படி மெஷர் பண்ணுவேன் மாஸ்டர்ஸ் மேக் மாஸ்டர் பீசஸ் எவ்வளோ பெரிய வெட்டரன்ஸ்லாம் டைரக்டராக இருந்தாங்க ஆனால் புஷ்புசாப்தம் வந்து காலேஜில் பாஸ் பண்ணி ஹீட் கொடுத்துருக்கான் மாஸ்டர்ஸ் தெரியல ஏதோ ஒன்று புலப்படாமல் பிடிபடாமல் இருக்கக்கூடிய ஒரு நெபுலஸ் ஒரு மீடியம் அது அந்த மீடியமில் நீ எப்படி குவான்டிஃபை பண்ணுவேன் அப்போ கார்பரேட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க எல்லோரும் இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான் அந்த மாதிரி ஒரு கணக்கே கிடையாது சினிமா என்பது பிடிபடாத இடத்தில் வெறும்னா அக்கௌண்டன்சி புக்ஸ் அந்த மாதிரி சிங்கிள் என்ட்ரி டபுள் என்ட்ரி என்ன அந்த சேல்ஸ் கில்ஸ் சொல்லி பார்த்ததுனாலே அழிந்து போய்விட்டது அமெரிக்காவில் டிஸ்னி மார்வல் எல்லா படமும் ஃப்ளாப்பு கெவின் ஃபைகன் ஒரே ஒரு ஆள் அவன் ஒரு நல்ல கிரியேட்டர் அவன் வந்து டிசியில் வந்து சேர்றான் எல்லா படமும் இட்டு ஸோ ஒன் கிரியேட்டர் ஊ அண்டர்ஸ்டாண்ட் சினிமா ஆஸ் அன் ஆத்தர் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் ஒரு மிஷ்கின் தேவை அப்போ தான் அந்த இண்டஸ்ட்ரிக்கு இருக்கும் ஸோ அதை குவான்டிஃபை பண்ணுறதுக்கு அறிவு வேணும் கார்பரேட் வந்து திரும்பி இந்த மாதிரி குட்டி சின்ன படங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா நீ என்ன போடுற தலைவா ஒரு ரெண்டு கோடி பட்டா ரெண்டரை கோடி வந்து தான் போருமே ஒன்றரை கோடி பட்டா ஒன்றே முக்கால் கோடி வந்தால் போருமே அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க அதுக்கு கழுப்பினா என்ன தூக்கணும் என்னென்ன இறக்கணும் அந்த மாதிரி பாகுபாடுகள் பார்த்து வச்சுட்டு கார்பரேட் எண்ட் ஆயிடுச்சு காசை சொல்கிறலாம் சொல்லிங்க போயிட்டான் இப்போ முதலேருந்து ஆரம்பிக்க வேண்டியது பரோட்டா சுய் மாதிரி இப்போயாவது இனிமேல் ஆர்மி பிள்ளையாக சுட் போய் ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய கம்பெனிஸ் ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் இதான் பாதை இதுதான் எல்லா படங்களையும் என்கரேஜ் பண்ணி காசை இழக்க வேண்டாம் ஆனால் முந்நூற்றி இருபது படங்களில் வந்து ஒரு பத்து படம் தான் ஓடுதுன்னா அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் ஸோ இந்த மாதிரி தருணத்தில் டஃப் காம்படிஷனில் ராதிகா வந்து நீங்கள் வந்து முதல் பாதை எடுத்து வச்சிருக்கீங்க பார்க்கும்போதே அது வந்து உங்களுக்கு வந்து போட்ட காசு செடிப்படுங்கிற ஒரு நம்பிக்கை வருது ப்ரொடியூசர் கோமஸ்ரீ எங்கள் அம்மாவுடைய பேர் ஐம் அம் வெரி ஹாப்பி இஸ் தட் யுவர் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் இஸ் கோன் டு பி வெரி பியூட்டிஃபுல் ஸ்டெப் நல்லபடியாக காலை ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கீங்க ஆல் தி பெஸ்ட் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ சார் ரொம்ப நாள் கழிச்சு உங்களோட பேச்சை கேட்டோம் நன்றி